வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு, thazhal வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ?
வணக்கம். இன்று தமிழகத்திலே பரபரப்பாக சாதாரண மக்கள் மனதிலே எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை இந்த cable tv பற்றியது. அரசு cable tv என்கின்ற அமைப்பு அது வரப்போவதாக சொல்லி கிட்டத்தட்ட அது ஒன்றரை பத்தாண்டுகள் கடந்துவிட்டன என்று கருதுகிறோம். ஆனாலும் அதற்கு ஒரு முடிவு வராத ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு முடிவு வரக்கூடிய ஒரு நிலை வருவதாக பார்க்கிறோம். அதை பற்றி இன்றைக்கு நம்மோடு உரையாடுவதற்கு ஊடகவியலாளர் நண்பர் தோழர் manimaran அவர்கள் நம்மோடு கலந்துரையாடுகிறார். அவரை வரவேற்று இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த cable tv தான் பேசிகிட்டு இருக்காங்க, நூற்றி இருபது, நூற்றம்பது, நூறு, இருபத்தஞ்சி அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பம் ஒன்று இருக்குது. ரெண்டாவது, இது ஏற்கனவே எல்லாரும் ஏதோ கொஞ்சம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது ரெண்டாவது, இன்றைக்கு வந்து நம்முடைய உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது இந்த cable tv டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆப்ரேட்டர்ஸு, அவங்க வந்து இந்த மாதிரி பிக் அண்ட் சூஸாக தனித்தனி வேண்டியதை மட்டும் அந்த சேனலை மட்டும் எடுத்துக்கொள்வது அது சரியாக இருக்காது, பேக்கேஜாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. இதை பற்றிய விவரங்கள் அந்த துறையில் இருக்கிறனால உங்களுக்கு தெளிவாகவே தெரியும்னு நினைக்கிறேன். அதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
இல்லை, அதாவது இதில் என்னென்னா, இந்த தொலைக்காட்சி சேனல்கள் வாங்குறதுக்கு பயன் அதாவது பயனாளிகள் மக்கள் வந்து அதை பார்க்குறதுக்கு இப்போ வந்து பல நிறுவனங்கள் விநியோகம் பண்ணிகிட்ருக்காங்க, இணைப்பு கொடுக்குறாங்க, எம்எஸ்ஓக்கள்ன்றாங்க. அதில் என்னென்னா நூற்றம்பது ரூபாயிலிருந்து ஐநூறுரூவா வரை வசூல் பண்ணுறாங்க.
ம்
இப்போ மும்பையில் முக்கியமான இடங்கள்லாம் ஐ ஐநூறுரூவா வாங்குறாங்க. இது பற்றி ட்ராய்க்கு வந்து நிறைய புகார்கள் வந்து போகுது. அதாவது ட்ராய்ன்றது தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம், டெலிகாம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி.
ஆணையம், அத்தாரிட்டி.
அந்த ஆணையம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா ஒரு விதியை வந்து வகுக்குது. என்னென்னா குறைஞ்சபட்சம் வந்து நூறு சேனல் வந்து ஒருத்தங்க ஃப்ரீயாக தரணும், இலவசமாக தரணும்.
ம் ம்
அதுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா கட்டணம் வந்து வசூல் பண்ணிக்கலாம்.
ம்
இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாயின்றது என்னென்னா அந்த கேபிள் இணைப்பு கொடுக்குறவங்க அவங்களுக்கான பராமரிப்பு செலவு, அவங்களுக்கான லாபம் எல்லாம் சேர்ந்து அதுக்குள்ளே நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு உள்ள, அப்புறம் அவங்க மற்ற செலவுகள்லாம் அதுக்குள்ளே பார்த்துக்கிறணும்.
ஊதியம்.
இதில் வந்து இலவசமாக தரக்கூடிய சேனல்கள்லாம் கொடுக்கணும். அது மினிமம் நூறு சேனல் வந்து இலவசமாக தரணும் அப்படின்னு ட்ராய் வந்து கொடுக்குது. அதுக்கு மேற்கொண்டு வரக்கூடியதெல்லாம் கட்டண சேனல்கள். ஒவ்வொரு சேனலும் கட்டண வெளி கட்டணத்தை வெளிப்படையாக அறிவிக்கணும்.
ம்
அந்த கட்டணம் வந்து இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் அந்த சேனல் நீங்கள் மாற்றுறப்ப, நம்முடைய tholakachi பெட்டியில் மாற்றுறப்ப அந்த கட்டண தொகை வந்து அதில் வந்துடும். இந்த சேனலுக்கு நம்ம வந்து எவ்வளோ கட்டணும், இப்போ சன் டிவின்னா பத்தொம்பது ரூபா, அப்படி ஒவ்வொரு சேனலுக்கும் ஒரு ஒரு ரேட்டு வச்சுருக்காங்க. அந்த கட்டண விவரம் வந்து அதில் வரும்.
ஆ
ஒரு மாதமாக இதை இது பண்ணிவிட்டு இந்த ஒன்றாம் தேதியிலிருந்து அந்த முறைக்கு வந்து மாறுது. இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம், இந்த கட்டணம் நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிறதுக்கு மேலே இந்த கட்டண ச கட்டணம் அறிவித்திருக்கிற சேனல்கள் எல்லாமே விளம்பரம் இல்லாமல் கொடுப்பாங்களா அப்படின்னா அது கிடையாது. இப்போ சன் tv வந்து நீ நம்ம ஏற்கனவே சீரியல் பார்க்குறப்ப மூணு பிரேக் வருது. ஒவ்வொரு அந்த எவ்வளோ நேரம் சீரியல் போடுறாங்களோ அதுக்கு இணையான நேரத்தில் விளம்பரம் வருது.
அதுக்கு இணையாக விளம்பரங்கள் வரும்.
ஆனால் ஏற்கனவே ட்ராய் வந்து ஒரு விதிமுறை கொடுத்துருக்கு, ஒரு மணி நேரத்துக்கு பத்து நிமிஷம்தான் விளம்பரம் போடணும் அப்படின்னு சொல்லி. அந்த விதிமுறையை யாரும் பின்பற்றலை.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் முப்பது நிமிஷம் விளம்பரமாக தான் போகுது, பாதி நேரம்.
ஆமாம், அது வந்து யாரும் வந்து பின்பற்றலை. அதை யாரும் புகாராக ட்ராய்க்கு அனுப்பவும் இல்லை, ட்ராயும் அதை கண்டுக்கவும் இல்லை.
டிராயிங் கண்டுக்கலை. ஆ
அது அது வந்து அப்படியே கிடப்பில் இருக்குது. அது வந்து ஒரு தனி விஷயம். அப்போ இந்த நிலையில் அதுக்கு கட்டணம் கொடுத்து பார்க்கணும் அப்படிங்கிற இதை வந்து கொண்டு வர்றாங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒவ்வொரு சேனலாக கட்டணத்தோட தேர்வு பண்ணிட்டே போனால், ஒரு வீட்டில் நாலு பிள்ளைங்க இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் வேணும்பாங்க, ஒரு பிள்ளைக்கு போகோ சேனல் குழந்தைகள் சேனல் வரணும்பாங்க, வீட்டில் வந்து சீரியல் பார்க்க ஒரு சேனல் வேணும், படம் பார்க்க ஒரு சேனல் வேணும்பாங்க, அவர் வந்து நியூஸ் பார்க்கணும் அப்படின்னு ஒரு இருபத்தி நாலு மணி நேர செய்தி சேனலுக்கு பண்ணணும். இப்படி ஒன்று ஒன்று கணக்கு போட்டுக்கிட்டே போனோம்னு வச்சுங்களேன், அதுவே ஏறக்குறைய இரநூத்தம்பது முந்நூறுரூவாய்க்கு வந்து வந்துடுது.
வந்துடும்
இது இது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, ஒவ்வொரு குழுமமும் இப்போ சன் குழுமம்னா அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க ஒரு பதினஞ்சு இருபது சேனல் வச்சுருக்காங்க. என்னுடைய இந்த சேனல் பூரா மொத்தமாக வாங்கினா ஒரு இலவசம் தொகை கொடுக்குறாங்க.
ஒரு தொகை. ம்
இப்போ முப்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எங்களுடைய எங்களுடைய சேனல் எல்லாம் மொத்தமாக வாங்குங்க, அப்போ நாங்கள் இவ்வளோ தர்றோன்னு சொல்லி. அப்போ நமக்கு அதில் ரெண்டு சேனல் மட்டும்தான் தேவைப்படும். அந்த ரெண்டு சேனல் கணக்கு போட்டிங்கன்னா ஏறக்குறைய அந்த எண்ணிக்கைக்கு வந்துடுது. அப்போ வேறு வழி இல்லாமல் எல்லாமே இப்போ வந்து சன் tv பார்க்கணும், vijay tv பார்க்கணும், ஜி தமிழ் பார்க்கணும்னு சொன்னால் மூணு மூணு தனித்தனி குரூப்பு.
மூணு தனித்தனி,
அப்போ மூணுக்கும் நீங்கள் வந்து ஒரு மினிமம் முப்பத்தஞ்சு ரூபாயின்னு வச்சுக்கிட்டா கூட அதுவே நூறுரூவாயை தாண்டிடுது. ஏற்கனவே நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா, இது ஒரு நூறுரூவா, இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா ப்ளஸ் பதினெட்டு பெர்சன்ட் ஜிஎஸ்டி வரி.
அதுக்கு ஜிஎஸ்டி.
அப்போ இதை சேர்த்திங்கன்னா ஏறக்குறைய இரநூத்தி எண்பது ரூபா முந்நூறுரூவாய்க்கு நெருங்கிடுது.
ஆமாம் ஆமாம் ம் வந்துடுது வந்துடுது.
இது சாதாரணமாக. இது போக நீங்கள் நம்ம வந்து இன்னும் வேறு சில சேனல்களோட ரெஃபர் பண்ணணும். ஒரு ரெண்டு மூணு நியூஸ் சேனல் வேணும், ஒரு இங்கிலீஷ் நியூஸ் சேனல் வேணும், இங்கிலீஷ் படங்களை பார்க்குற சேனல் வேணும், மலையாள படமும் வந்து பார்க்கணும், கேரளாவில் வர்ற படங்களை, இல்லை வந்து கர்நாடகாவில் நல்ல படம் வருது பார்க்கணும் அப்படின்னு நினச்சா எல்லாத்துக்கும் கட்டணம்.
சரி.
அப்போ இது இதனுடைய ரேட்டு வந்து எங்கேயோ போய் எகுறுது.
இல்லை, இப்போ கேபிள் அரசு தொலைக்காட்சின்னு ஆரம்பிக்கும் போது சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னால், இப்போ தனித்தனி ஆப்ரேட்டர்கள் கொள்ளையடிக்கிறாங்க ஒன்று.
ஆ ஆமாம்,
ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், அதை கட்டுப்படுத்தி மக்களுக்கு கிட்டத்தட்ட இலவசமாக கொடுக்கணுங்கிறது தான் அரசு கேபிளினுடைய நோக்கம்.
நோக்கம்.
இது அறிவிக்கப்பட்ட நோக்கம்.
ஆமாம், நோக்கம்.
இது இன்னும் சொன்னால் அதற்கு பின்னால் சில அரசியல் இருந்ததுங்கிறதெல்லாம் வேற.
ஆ
இது பெரும்பாலும் கொண்டு வந்தது அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது. அன்றைக்கு அவங்களுடைய இலக்காக இருந்தது வந்து சன் தொலைக்காட்சி குழுமங்கிறது நமக்கு தெரியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், இப்போ வந்திருக்கக்கூடிய அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் பார்த்தால் இன்றைக்கு இயல்பாக கேபிள் டிவிக்கு எவ்வளோ கட்டிட்டு இருக்காங்களோ அதை போல் ஒரு குறைந்தது ஒரு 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 எழுபத்தஞ்சு விழுக்காடாவது கூட கட்டணம் போல இருக்கே.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ,
இப்போ இரநூறுபாய்க்கு குறைஞ்சி சென்னையில் யாரும் கிடையாது.
கிடையாது. ஆமாம்,
இரநூறுவாய்க்கு குறைஞ்சி எந்த கேபிள் ஆப்ரேட்டரும் கொடுக்கறதில்ல.
கொடுக்கறதில்ல.
இப்போ நீங்கள் இன்னும் இன்னும் ஒரு நூறுரூவா சேரும்.
அப்போ அதுக்கு பேர் என்ன? அது வந்து இலவசமா? அது எது என்ன பேர்?
இது இலவசம்லாம் கிடையாது. இது வந்து ஒரு விதமான கொள்ளை தான்.
ஆ, அதான்.
இது கட்டண கொள்ளை. அதாவது நீங்கள் இன்னொரு இடத்துல நீங்கள் அந்த அரசு கேபிள் பற்றி சொன்னீங்க. அரசு கேபிள் கொடுக்கறதுல இந்த டிஜிட்டல் அப்படின்னு கொண்டு வர்றாங்க பாருங்கள். ரெண்டு சிஸ்டம் இருக்குது கேபிள் கொடுக்கறதுல.
ம்.
அனலாக் சிஸ்டம், டிஜிட்டல் சிஸ்டம்னு ரெண்டு இருக்குது. அனலாக்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட tholakachi வர மட்டும்தான் நல்லா தெரியும்.
ஓ,
அதுக்கப்புறம் அந்த பேண்டு மாறுறப்ப அதெல்லாம் பல இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ புள்ளி புள்ளியாக ஆகிட்டே போய் போய் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேலே சேனல் போகிறப்ப நல்லா தெரியாது.
பிளர் ஆகிடும், பழைய மாதிரி
அது அனலாக் சிஸ்டம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த கேபிள் கொடுக்குறவர் வந்து அவருக்கு பிடிச்ச சேனலை முன்னாடி போட்டுக்குவார். மொதல் ஒரு முப்பது நாற்பது சேனலுக்கு உள்ளே இருக்கிறது தான் தெரியும். அதுக்கு மேலே போக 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 புள்ளி புள்ளியாக தெரிஞ்சிடும். அப்போ அவருக்கு பிடிக்காத சேனல்லாம் என்ன செஞ்சிருவாருன்னா எழுபது எண்பது நூறு நூற்றி இருபது நூற்றம்பதுன்னு போட்டாருன்னு வச்சுக்கோங்க. அது நீங்கள் அசம்ஷனில் தான் அந்த சேனலை பார்த்துக்கிறணும். அந்த மாதிரி புள்ளி புள்ளியாக ஆயிரும். இது அனலாக். டிஜிட்டல்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுலேருந்து ஆயிரத்தி ஐநூறாவது சேனல் வர, அதுக்கு மேலே சேனல் போனாலும் எல்லா சேனலுமே என்ன இருக்கும்னா தெளிவாக இருக்கும்.
தெளிவாக இருக்கும்.
அது டிஜிட்டல்.
ஆனால் அதுக்கு கட்டணம்.
இந்த இந்த டிஜிட்டல் தொழில்நுட்பம் வந்து வர்றப்ப ட்ராயும் உச்சநீதிமன்றத்துக்கு கேஸ் போகிறப்பவும் அரசு எம்எஸ்ஓ கொடுக்கறது வந்து ஏற்றுக்கிறல, தனியாரே கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ,
அதில் நம்ம தமிழ்நாடு அரசு கேபிள் வந்து அந்த லைசன்ஸ் வாங்குறதுல ஒரு பிரச்சனை ஏற்கனவே இருக்குது, டிஜிட்டல் லைசன்ஸு. அப்புறம் ஒரு வழியாக ஏதோ பண்ணின்னு நாங்கள் டிஜிட்டலில் கொடுக்குறோம் அப்படின்னு இப்போ தான் கொஞ்ச நாளாக setop box வந்து விநியோகிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்போ அரசு வந்து விநியோகித்தாலும் இப்போ அரசா தனியாரா அந்த பிரச்சனை எல்லாமே நீங்கி போச்சு. மினிமம் நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா ஃப்ரீ சேனலு, அது யார் கொடுத்தாலும் அதுதான்.
அரசு கொடுத்தாலும் அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா எல்லாத்துக்குமே setop box வேணும்.
பட் எதுக்கும் இதுக்கும் setop box வேணும்ல. அப்போ setop box வந்து ஃப்ரீயாக தானே வந்து இலவசமாக தானே கொடுக்கணும்னு பொருள் அதுக்கு கிடையாதா?
setop box இல்லை, setop box இலவசம் கிடையாது. செட்டாப் பாக்ஸ் நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும்,
இப்போ ஏற்கனவே இருக்கிற setop box பயன்படுத்திக்கலாம் இல்லையா?
பயன்படுத்திக்கலாம்.
ஆ சரி.
அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. setop box நம்ம வாங்கி தான் ஆகணும். setop box இல்லைன்னா நீங்கள் அந்த கொடை மா மேலே மாட்டுறாங்கல்ல, டிஷ் ஆண்டனா, ஆ டிஷ் ஆண்டனா வாங்கி மாட்டிக்கிறணும்.
டிஷ் ஆண்டினாவா? ஆ
அதுக்கு உரிய கருவிகளை வாங்கிக்கிறணும். ஒன்று டிஷ் ஆண்டனா போகணும், இது போகணும். இப்போ இதை பொறுத்தவரையில் நம்ம மக்களுடைய இதிலிருந்து பார்த்தோன்னு வச்சுங்களேன், இது வந்து ஒரு விதமான கார்ப்பரேட்டு நிறுவனங்களுடைய கொள்ளைக்கான வடிவமாக இது இருக்குது. அதை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ரேடியோ வசூ பார்த்தோம். ரேடியோவுடைய ஆரம்ப காலங்களில் அதுக்கு வந்து கட்டணம் வச்சுருந்ததாக சொல்கிறாங்க. ரேடியோ ஆரம்ப ஆரம்ப இதில் அது ஒரு பெரிய பெட்டி சைஸில் இருக்கிற காலத்தில். அப்புறம் பின்னாடி வர வர நிறையா ரேடியோ அலைவரிசைகள் வந்து அது இதாகிறப்ப நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு பிடிச்சதை வச்சுக்கலாம்.
இல்லை இல்லை ரேடியோ வந்து எனக்கு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நினைவு இருக்குது.
ஆ
அதுக்கு ஆண்டுக்கு ஏதோ ஒரு கட்டணம், இப்போ ஏழு ரூபாயோ பத்து ரூபாயோ ஏதோ கட்டணம் அப்படி தான் இருந்தது.
ஆமாம், ஆ அது கட்டணம் அப்படி வச்சுருந்தாங்க. அதுவும் நாளடைவில் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அந்த கட்டணத்தை நீக்கிட்டாங்க, முழுமையாக இலவசமாயிட்டாங்க.
இப்போ முழுமையாக இலவசமாக்கிட்டாங்க.
நமக்கு பிடிச்ச அலைவரிசையை வச்சு பார்த்துக்கலாம். அவன் எவ்வளோ வேணாலும் விளம்பரம் போடுவான். இப்போவும் எஃப்எம் வருது, எஃப்எம் சேனல் நிறையா வச்சு பாட்டு கேட்குறான்.
அது அரசு தான் அது.
இல்லை எஃப்எம் தனியார்லாம் இருக்குது, நிறையா எஃப்எம், தனியார் எஃப்எம் நிறைய நிறைய எஃப்எம் வந்துருச்சு.
ஓ, தனியாரும் இருக்கு. ஆ
சூரியன் எஃப்எம், ஹலோ எஃப்எம், இந்த மாதிரி ஏகப்பட்ட எஃப்எம் வந்து இருக்குது.
ரேடியோவை பொறுத்தளவில் ஆ
இந்த எஃப்எம் எல்லாருமே ஒரு ஒரு பாட்டு அஞ்சு நிமிஷம் போட்டான்னா விளம்பரம் அஞ்சு நிமிஷம் போடுறான்.
விளம்பரம் போட்டுக்கிறாங்க.
அதுக்கெலாம் வந்து வரையறை கிடையாது. ஏன்னா அவன் ஃப்ரீயாக கொடுக்குறான்.
பட் நமக்கு ஒன்று நம்ம ஒன்றும் காசு கட்ட வேண்டியது இல்லையே.
ஆனால் நம்ம காசு கட்ட வேண்டியதில்லை. அதாவது பயனாளர்கள் காசு கட்ட வேண்டாம், அவன் வசூல் பண்ணிக்கிறான், நடத்திக்கிறான். ஆனால் tv மட்டும் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க விளம்பரமும் போட்டுக்கிறாங்க, நம்மக்கிட்டையும் காசு வசூல் பண்ணுறாங்க. இந்த முறை வந்து தவறானது. மக்களுக்கு அவன் என்ன செய்யணும், அவன் அலைவரிசை வந்து ஃப்ரீயாக ஒளிபரப்பணும். மக்கள் பிடிச்ச சேனலில் ரேடியோ ரேடியோ எப்படி பேண்டை மாற்றிக்கிறான், அது மாதிரி இவன் கொடையை மாட்டிக்கிட்டு ஆண்டனாவை மாட்டிக்கிட்டு அவனுக்கு பிடிச்சதை பார்த்துக்கலாம், பிடிக்கலன்னா விட்டு போயிடலாம்.
இல்லை, இப்போ இப்போ இது இது வந்து இயல்பாக அது எங்கே போய் முடியும் அப்படின்னு சொன்னால், இப்போ எல்லாருமே ஒரு நூற்றம்பது நூற்றி எண்பது கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கட்டிகிட்டு இருக்கேன்.
ஆ
இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால், எனக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயில் என்ன வேணுமோ அது முடிஞ்சதை கொடு, இல்லைன்னா எனக்கு வேணாம்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை தான் வரும். அப்போ இயல்பாக இப்போ கட்டண சேனல்னு போகக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, பெரிய கார்பரேட்டெல்லாம், அவங்க இயல்பாக ஒரு கட்டத்தில் இதில் வந்தானே ஆகணும்.
ஆமாம், கண்டிப்பாக
அப்படி ஒரு ஒரு நிர்பந்தப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரும்ல,
அது மக்கள் எதிர்ப்பை பொறுத்து இருக்குது.
பொறுத்து இருக்கு. ஆ
மக்கள் வந்து நாங்கள் மொத்தமாக ஃப்ரீ சேனலோட நிறுத்திக்கிறோம், நீ நீ என்ன முக்கியமான இது கொடுத்தாலும் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற இதுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கொடுக்குறியோ போதும். அது
உறுதியாக நின்னாங்கன்னா வேறு வழியே இல்லை, அவங்க கீழே இறங்கி தான் ஆகணும். ஆனால் அரசு அப்படிங்கிறத பொறுத்தவரையில் அரசு வந்து மீண்டும் மீண்டும் அது கார்ப்பரேட் பக்கம் நின்று எல்லா இதையும் பார்க்குது. இந்த விஷயம் பொறுத்தவரையில் ட்ராயும் சரி, அரசும் சரி, உச்சநீதிமன்றம் சரி, மக்களுக்கு எளிமைப்படுத்துறது, மக்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தர்றதுன்றதுக்கு மாறாக கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு அதிகப்படி லாபத்தை தருவதற்கான சிஸ்டங்களை உருவ உருவாக்கி தர்றது, முறைகளை ஏற்படுத்துறதுன்றது தான் பார்க்குறாங்க.
ஏற்பாடு.
அது அந்த வகையில் தான் இதுவும் வந்து இருக்குது.
மகிழ்ச்சி இது. ஏன்னா இப்போ நீங்கள் அந்த கேபிள் தொலைக்காட்சியை பற்றி எல்லாருக்குமே நிறைய குழப்பம் எல்லாருக்குமே இருக்குது.
ஆமாம்,
அதனால் இப்போ நீங்கள் சொன்ன செய்திகள் வந்து பெருமளவிற்கு வரும். இதில் அடிப்படையாக நம்ம வந்து மக்களை என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, எனக்கு பே சேனலே வேணாம், எனக்கு இருக்கிறதுல கொடு என்று சொன்னால் பின்னால் ஒரு போராட்டத்தின் மூலமாக அரசாங்கத்தை வலியுறுத்துவதன் மூலமாக தேவைப்பட்ட சேனலும் நம்ம பின்னால் வந்து அது கொஞ்சம் நிர்பந்தப்படுத்தி அரசை வந்து ஒரு நிர்பந்தப்படுத்தி வாங்கி கொடுவதற்கான ஒரு வாய்ப்பு வரும் அப்படிங்கிற அளவில் இந்த நிகழ்ச்சியை புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம்.
அடுத்து இப்போது
அதில் இந்த டிஜிட்டல் தொழில்நுட்பம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசு இருட்டடிப்பு செய்கிறத வந்து தடுக்குது.
ஆ ம்
நீங்கள் பின்னாடி தூக்கி போட்டால் அந்த சேனல் செய்தியை நாங்கள் போக விடாமல் தடுத்துருவோம் அப்படிங்கிறத வந்து இல்லாமல் போயிடுது டிஜிட்டல் தொழில்நுட்பம் வந்து.
ஆ
ஆனால் இது வேறு வகையில் நிர்பந்தம் பண்ணுறாங்க. நம்ம அந்த தொலைக்காட்சிகளுடைய செய்தி தர்ற முறை, அதனுடைய நிகழ்ச்சிகள், இதெல்லாம் நோம் சாம்ஸ்கின்றவர் வந்து தெளிவாக ஆய்வு பண்ணியிருக்காரு. அது ஒரு தனி சப்ஜெக்ட்.
ஆமாம் ஆமாம், தனி சப்ஜெக்ட் அது பேசலாம்.
அதை இப்போ அரசுக்கு வந்து அது தேவைப்படுது. அதனால் தொலைக்காட்சிகளை பெருக்கிறது, தொலைக்காட்சிகளை வந்து விரிவுபடுத்துறது அப்படிங்கிறது வந்து அரசுனுடைய தேவைகளில் ஒன்றா இருக்குது. அதனால் அரசு அதுக்கு எதிரெல்லாம் போயிடாது.
அதான்
அப்புறம் இன்றைய யுகம் வந்து தகவல் யுகம். அதனால் உங்களுக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் இன்றைக்கி இவங்க இந்த மாற்றம் செய்கிறதுல இன்னொரு விஷயமும் இருக்குது. இது இதுவும் கூட வந்து தற்காலிக மாதிரி தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபிஃப்த்து ஜெனரேஷன், ஐந்தாம் தலைமுறை தொழில்நுட்பம் ஃபைவ் ஜி இருக்குல்ல, அது வந்து அடுத்து வரப்போகுது. அந்த ஃபைவ் ஜி தொழில்நுட்பம் வந்துருச்சுன்னா வீட்டில் எல்லாமே ஒன்றாயிடும். இப்போ எல்லாரும் அதை இலக்கு வச்சு தான் சன் குழுமமும் சரி, ரிலையன்ஸ் குழுமமும் சரி, எல்லாருமே உலக பன்னாட்டு நிறுவனங்கள் வோடாஃபோன்லேருந்து எல்லாரும் அதை நோக்கி நகர்றாங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு மொத்த குடும்பத்தையே உள்ளே கொண்டாந்துடும். ஃபோன், கேபிள், எல்லா எல்லா இதுவுமே என்ன செஞ்சிடும், இன்டர்நெட்டு
மொத்த தகவல் தொடர்பு அதுக்குள்ளே வந்துடும்.
அதுக்குள்ளே ஒரே இணைப்பில் வந்துடும். நீங்கள் ஒரு இணைப்பில் இது எல்லாமே தனித்தனியாக எடுத்துக்கிற மாதிரி அது ஐந்தாம் தலைமுறை தொழில்நுட்பம் வருது.
சரி சரி.
அது வந்து இதில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அதுவரை இந்த கொள்ளைக்கு எதிராக மக்கள் வந்து நாங்கள் இலவச சேனல் மட்டும்தான் வாங்குவோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா தான் இதுக்கு முற்றுப்புள்ளி ஆகும்.